நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மதுரையில் இருக்கக்கூடிய இன்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்தை தரிசிக்க இருக்கிறோம். இந்த ஆலயம் இரண்டாயிரம் வருடம் பழமையான சிவாலயம் ஆகும். மேலும் சிறப்பம்சமாக மதுரையிலே பஞ்சபூத ஸ்தலங்களும் இருக்கிறது. அதில் ஒன்றான மண் ஸ்தலமாகும் இந்த இன்மையில் நன்மை தருவார் ஆலயம். இங்குள்ள இறைவன் இன்மையில் நன்மை தருவார் என்ற திருநாமத்தோடு விளங்குகிறார். அம்பிகைக்கு நடுவூர் நாயகி, மத்தியபுரி அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்கு இறைவன் லிங்க ரூபமாக சூட்சும லிங்கமாக காட்சி தருகிறார். மேலும் சிறப்பம்சமாக அம்மையப்பன் ரூபமாக திருமண கோலத்திலும் காட்சி தருகிறார்கள். எனவேதான் திருமண தடை நீங்க அனைவரும் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். குழந்தை பேறு பெறவும் பல பாக்கியங்களையும் அருளக்கூடிய இறைவனாக இங்கு அம்மையப்பன் வீற்றிருக்கிறார்கள். சிவனே வந்து சிவனை வணங்கிய பெருமைக்குரிய இடம் இது. முப்பிறவியில் செய்த பாவமும் இப்பிறவியில் செய்த பாவமும் இவரை தரிசித்த கணமே நீங்கும். இந்த பிறவியிலும் இனி வரக்கூடிய பிறவியிலும் பிறவி என்னும் நோயை நீக்கி இறைவன் முக்தி அருளுகிறார் என்பதே ஐதீகம். பதஞ்சலி முனிவரே இங்கு வந்து இறைவனை வழிபட்டு உள்ளார். மேலும் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான வல்லப சித்தர் இங்கு வீற்றிருக்கிறார். உள்ளே ஆலயத்துக்குள் கோதண்ட ராமரும் இருக்கிறார். மிகவும் அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்தை தொடர்ந்து தரிசியுங்கள். தலபுராணம். மதுரையை ஆண்ட மீனாட்சி திக்விஜயம் செய்து மூன்று உலகங்களையும் வென்றார். கடைசியில் கைலாசத்துக்கு செல்கிறார். அங்கு உலக நாயகனான சிவபெருமானை சந்தித்த உடனே சக்தி சாந்தமடைகிறார். மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடக்கிறது. மதுரை சுந்தரேஸ்வரர் எட்டு மாதமும் மீனாட்சி நான்கு மாதமும் ஆட்சி செய்ய வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. மன்னர்கள் ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன் சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதே மரபு. இந்த மரபை தானும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக சுந்தரேஸ்வரர் தன் ஆத்மாவையே சிவலிங்கமாக்கி இங்கு பிரதிஷ்டை செய்து தன்னை தானே பூஜித்த இடம், இறைவனை இறைவனை பூஜித்த இடம்தான் இந்த இன்மை நன்மை தருவார் கோயில். இங்கும் இறைவன் திருமண குலத்தோடு ரூபமாக சூட்சும லிங்கமாகவும் காட்சி தருகிறார். தன் ஆத்மாவே சிலை சிவலிங்கமாக பிரதிஷ்டை செய்து அதற்கு தானே பூஜை செய்து பின்பு ஆட்சியில் பொறுப்பேற்றுக் கொண்டார் சிவபெருமான் மதுரை ஆண்ட மீனாட்சி சொக்கநாதர். இவ்வாறு சுந்தரேஸ்வரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சுந்தரபாண்டிய மன்னனான அவருக்கு வரமருளிய லிங்கமே இன்மையில் நன்மை தருவார் ஆலயமாகும். இந்த ஆலயத்துடைய ஸ்தல விருட்சம் தச ஸ்தல விருட்சமாகும். இங்கு சிறப்பம்சமாக இறைவன் திருமணத் தடை நீங்க, குழந்தை பேறு இல்லாதவருக்கு குழந்தை வரம் தர இங்குள்ள அம்மன் பெயர் நடுவூர் நாயகி என்று பெயர். மத்தியபுரிய அம்மன் என்று திருநாமம் இருக்கிறது. சிவனே சிவனை வணங்கிய இடமல்லவா, மிகவும் ஆற்றல் படைத்த இடம். இந்த ஆலயத்தை நேரில் வந்து தரிசித்து அனைவரும் உணருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நிதி விளங்குக, உலகெல்லாம் இன்பமே கொள்க, எல்லோரும் வாழ்க. நேயர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா இன்மையில் நன்மை தருவார் கோயிலை நேரில் வந்து அவசியம் தரிசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மறக்காம எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுடைய Madurai Films சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அவசியம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பனாதான் அடுத்த ஆலயங்கள் எபிசோட் பப்ளிஷ் பண்ணதுமே உங்களை வந்தடையும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஆலயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.